ஆஞ்சலி கொஞ்சம் புடவையை தூக்கி கட்டுமா, தடுக்கி விழுந்துட போகிறேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது சார் பார்க்க. அப்படி போகிறாங்க, பின்னாடியே வருது ஒரு மீட்ரு.
இந்த ஆளுக்கு முத முத அஜித் படம் ரெட்டு படத்தில் நான் தான் க்ளோஸ்அப் எடுத்து இவரை அறிமுகப்படுத்தினேன்.
அது இப்போ சொல்லலைன்னா அந்த ஆள் மண்டை வெடிச்சிடும்.
இவரை முத முத அறிமுகப்படுத்தினேன்னு நான் தான்.
கவுண்டர், அது இம்மீடியட் கவுண்டர் சொல்லு.
தெரியுமா உங்களுக்கு? அப்படியே வந்தார், வாங்கன்னு மதுரை கலெக்டர் ஆக்கினேன்.
அதை விட்டுட்டு இப்போ இதை பற்றி பேச.
இப்போ நீ தான் எழுத்து, நீ தான் இப்போ எழுத்து.
ஆஞ்சலி இந்த ஸ்டேஜ் செக்கு இவர் போடலையா, அவனா சிரிப்பான். வாங்குறதுக்கு முன்னாடியே பேங்க் அனுப்பிச்சிட்டு இருப்பான் அந்த ஆள். செக்கு வருதுடா டேய், அங்கே போய் நில்லுன்ட்டு. அந்த ஏன்னா இந்த ஆள் கேரக்டர் எனக்கு தெரியும் நல்லா சார். எப்பவுமே டப்பிங் பேசும்போது லிப்பு தான், மூமெண்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம ஒன்று பேசணுன்னா அங்கே ஒன்று போச்சுன்னா நான் சிங்கில் போயின்னு இருக்கும், எவன்டா பண்ணான்ட்டு திட்டுவானுங்க தேட்டரில் பார்த்து. ஸோ சிங்கத்துக்கு ஈஸியாக பேசிடலாம். ஏன்னா சிங்கத்தோட லிப்பு இவ்வளோ பெருசு, குரங்கோடது ஷார்ப்பாக இருக்கும். அதனால அது உள்ளே போய் பார்த்து எதுங்க சார் நீங்கள் சரியா பார்க்கல சார், சிங்கத்துக்கு இவ்வளோ பெரிய வாய் சார்.
குரங்க விட அந்த டீம் ஒன்று மூணு ஒன்று தான் இருக்கு, மூணு ஒன்று தான் இருக்கு.
எது அது இன்னும் கஷ்டம். அதான் அது
அது வாய், உனக்காக வாய் தெரியுது, எனக்கு வாயே தெரியலை.
உன் வாயும் அதுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி.
சார் அந்த பறவை தான் சார், எதுவுமே இல்லை. அந்த பறவை ஒன்று வந்து.
அது ரொம்ப க என்ன போட்டாலும் உக்காந்துக்கும். இதெல்லாம் நம்ம தேடி பிடிச்சி அது இந்த விவேக் வேணான்பார், it's not காமித்த இதுன்னுவார்.
அப்பா என்ன போட்டாலும் உட்காந்துருவான்.
அப்புறம் இங்கேருந்து டிஸ்னிக்கோ இரியா இங்கேருந்து டிஸ்னிக்கு ஃபோன் பண்ணுவார்.
என்னப்பா
அவங்க ஒன்று யோசிச்சுட்டு no no this is not suitable for our line change. உடனே அங்கேருந்து திருப்பி வந்து அப்புறமா நாங்கள் ஒரு தமிழில் கண்டுபிடிச்சி டவுட் வந்தால் இவருக்கு ஃபோன் பண்ணுவாங்க, ஏன்னா தமிழில் இதை சொல்லாமான்னு. இவரும் ஓகேன்னு அப்புறம் தான் போ பேசுனது.
நான் வீடு வாங்கணும்னு பத்து வருஷமாக சுற்றிக்கிட்டே இருந்தேன், கிடைக்கவே இல்லை. இந்த சிங்கப்புலிக்கு எங்கே வீடு வேணும்னா வேம்புலி அம்மன் கோயில் பக்கத்தில் தான் கிடச்சிச்சு. அப்போ அங்கே சொன்னாங்க, வேம்புலி அம்மன் கோயில் பக்கத்தில் தான் Singampuli வீடு இருக்குன்னு வீடு வாங்கினேலான்னு கேட்டாங்க. அது மாதிரி இந்த லயன் கிங்கு இது ஒரு கிஃப்ட்டு தான். இந்த லயன் கிங்கில் நம்ம பேசுகிறது அது மிகப்பெரிய கிஃப்ட்டு. அந்த லயன் கிங்கில் நம்ம பேசுகிறோம். ஸோ லைனை பாராட்ட போன ப்ரெஸ்ஸில் டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே நான் சொன்னேன், என்னைய பாராட்ட இத்தனை பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றின்னு தான் சொன்னேன். பட்டு இது ஒரு கிஃப்ட்டு, இது எனக்கு தெரியல, அதான் ஒரு ஒரு ஃபார்ம் ஆகி வந்துருச்சு, அவ்வளோதான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஃபுல் படத்தில் டிஸ்னிலே பெரிய புரோட்டோக்கால் இருக்குது. இந்த படத்தில் ஃபுல் டைலாக்ல விவேக்கெல்லாம் எப்படி பண்ணியிருக்காருன்னே தெரியலை. கிடையாது, முடியாது, நடக்காது, விளங்காது, சரியாக வராது, போகாது, அடைய முடியாது, கடவுள் பார்த்துக்கிடுவார், சனியனே, மூதேவி, எடுபட்ட வேலை, இப்படி எந்த வார்த்தையும் இருக்காது.
எனர்ஜியாக இருக்கும். ஜெயிக்க போகிற ஜெயிக்க போகிற வரப்போகுது, இருட்டாக இருக்குது ஆனால் விடிய போகுதுன்னு அர்த்தம், முயற்சி பண்ணு, உன்னால் முடியாது என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு லைனில் இருக்கும். இதை வந்து ஒரு விலங்குகள் படம் தமிழில் டப் பண்ணியிருக்காங்கன்னு மட்டும் பார்க்கக்கூடாது. இந்த டிஸ்னியில் யாருக்கு கடவுளை பிடிக்கும், யாரை கடவுள் பிடிக்காது, கடவுள் இருக்குது இல்லை அது இதெல்லாம் இல்லாமல் ஒரு தனி மனித ஒழுக்கம் எப்படி இருக்கணும், யார் துரோகம் பண்ணுவா, துரோகம் பண்ணுறவனுக்கு என்ன நடக்கும், யார் ஃப்ரெண்ட்ஷிப்பு, யார் பகையாளி, யார் உயிரை கொடுக்குறவன், எவன் ஹெல்ப் பண்ணுறவன், எவன் ஸ்பை, இப்படி நிறையா கேரக்டர்ஸ் இருக்கும். ஒரு மகாபாரதம்னா மகாபாரதம் கிடையாது, அதோட கிளைக்கதைகள் சேர்ந்ததான் மகாபாரதம். இதில் ஒவ்வொரு கேரக்டரும் ஒன்று சொல்லும். ஸோ அதுதான் அந்த டிஸ்னி வந்து வேர்ல்டு வைடாக அக்செப்ட் பண்ணுறதுக்கு ஸ்கிரிப்ட் எடுக்கிறாங்கன்னா இந்த ஒரு எனர்ஜியோடு இருக்கிற ஒரு படமாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு முதல் இடத்துல ஒரு டைலாக் வரும், it's a look like a desert, you're fighting for this அப்படின்னு ஒன்று இருக்கும் இங்கிலீஷில். ஸோ நம்மளுக்கு எழுதுனவங்க வந்து இந்த வறண்ட பாலைவனத்துக்காக இவ்வளோ சண்டை போடுறீங்க அப்படின்னு இருக்கும். அப்போ முதல் நாள் பேசி மறுநாள் பேசலாமான்னா நம்ம இஷ்டத்துக்கு ஒன்று இதை பேசலாமான்னு பேசணும். ஏண்டா இந்த தண்ணி இல்லாத காட்டுக்கடா இவ்வளோ மல்லு கட்டி சாகுறீங்க அப்படின்னோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம ஸ்லாங்கு நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதை சவுத்தில் இருக்கவங்க நிறையா பேர் பார்த்தாங்க. எல்லா மக்களுமே நம்ம கூட இருக்கிற ஒரு அனிமல் பேசுது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன்ல, அது கிஃப்ட்டு. இது என்னை விட அழகாக இன்னும் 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 ஒரு வித்தியாசமாக பேசக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்க. ஸோ இதுக்கு எனக்கு ஃபிட்டானதுக்கு இந்த கேரக்டர் கொடுத்துருக்காங்கன்னா இந்த கேரக்டர் நான் விடாமல் வச்சுக்கிட்டா தான் எனக்கு நான் கற்றுக்கிட்ட சினிமாவில் அது எனக்குன்னு வேணும்ல. எனக்கு இந்த கேரக்டர் அவன் பேசினா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் ஒரு ஒரு தடத்தை பதிக்காமல் போகக்கூடாது. இல்லைப்பா அந்த ஆள் வேறு மாதிரி பேசுவான்ப்பா அப்படி நாலு பேர் பேசினா போதும். பேசுகிறேன் பேசாமல் நினச்சாலே போதும். ஸோ நான் எப்படி விட்டு கொடுப்பேன் அதை? ஸோ அதை விட்டு கொடுக்காமல் இருக்கிறத நான் ஃபிட்டாக இருக்கணும், என் குரல் நல்லா இருக்கணும், அந்த அவங்க சொல்கிற தேதியில் நான் போகணும். இதுக்காக நான் ஒரு ஒரு விஷயம் பண்ணணும். அதெல்லாம் இல்லைடா நீ காசு கொடுத்தா எங்கேயும் போவேன்னு vtv அடுத்த கணக்கு பேசுவாப்பில் இருந்தாலும் சொல்கிறேன் நான். ஸோ எனக்கு பிரியமாக இருக்குது, க்ளோஸ்டாக இருக்குது டீமும்.
Sir Ashok Selvan sir.
மொத்த கேள்விக்கும் பதில் சொல்லிட்டாரு, போயிடலாமா?
இங்கே சார். ஹலோ.
இந்த லயன் கிங்கை பற்றி எனக்கு எதுவுமே தெரியல. பட்டு நான் வீட்டில் ஸ்பீக்கர் போட்டு பேசையில் என் பையங்க லயன் கிங்க்கு பேச வரீங்களான்னு கேட்டோன்னே, இல்லை சார் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு. ஒரு வேலையும் கிடையாது, சும்மா சொல்கிறதான், வேலை இருக்குன்னு. உடனே அவங்க எப்பா லயன் கிங்குப்பா முபாசாப்பா எப்பா அக்குனா மட்டாடாப்பான்னு கேகேன்னு கத்திட்டாங்க. இது என்னடா அதுன்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு போய் நான் டப் பண்ணேன். நம்மளுக்கு என்னென்னா, ஒரு படத்தில் நடிக்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு போலார் எக்ஸ்பிரஸ்ன்னு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு படம் வந்துச்சு. அந்த போலார் எக்ஸ்பிரஸில் வந்து பெரிய பெரிய ஹாலிவுட் ஹீரோஸ் எல்லாம் அங்கே இருக்க அனிமேஷன் அந்த இருக்க கேரக்டருக்கு பேசியிருப்பாங்க. ஸோ நம்ம ஆக்ட் பண்ணுறோம், நம்ம குரலை போய் எங்கேயாவது ஒரு பெரிய படத்தில் இந்த டப்பிங் மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களா? இப்போ டிஸ்னியோட அவெஞ்சர்ஸ்லாம் இருக்குது, அதில் எத்தனையோ ஹீரோஸ் இருக்காங்க. ஆனால் அந்த ஹீரோஸ்க்கெல்லாம் நான் பேசினா அவன் அது எர்த்து வந்துக்கிட்டு இருக்கையில இப்படி கையை காட்டி நிப்பாடுறோம். நம்மெல்லாம் பேசினா சிரிச்சிருவாங்க, அதனால் அதுக்கெல்லாம் பேச முடியாது. ஆனால் நம்மளுக்கு எது பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கும்போது எனக்கு இந்த டீம் ஒன்று வந்துச்சு. ஸோ இந்த டீம் ஒனுக்கு நம்ம பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் பேசினேன். அது டூ தௌசண்ட் நைன்டீனில் அக்செப்ட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு என்னமோ ஒரு பதினஞ்சு இருபது ஹிட் படத்தில் நடித்த மாதிரி இது பெரிய பெருமையாக இருக்குது எனக்கு. அதுலேருந்து அவங்க டிஸ்னிலேருந்து லண்டன்லேருந்து வர்ற கிஃப்டாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும், எங்கள் வீட்டில் அதை யூஸ் பண்ணாமே வச்சுருக்காங்க. ஏன்னா it's from Disney. அந்த டிஸ்னியில் நம்ம ஒரு பார்ட்டு, நம்ம அணிலா எறும்பா ஒரு சாண்டா என்னன்னு தெரியல, பட் அந்த டிஸ்னியில் நம்ம ஒருத்தர் இருக்கோம் அப்படின்னு இருக்கு. ஒரு செக்கு வந்தால் கூட ஒரு டிஸ்னின்னு போட்டிருக்கு.
செக்கை கூட போடல,
இரியா நீ ஏயா நீ படுத்துகிற பாடு,
செக்கை கூட அப்படியே வச்சிருக்கியா இன்னும்? முட்டாள என்னன்னு தெரியல.
செக்கை போட்டோ எடுத்து வச்சிருக்கையா?
செக்கையா என்ன சார் கேஷ் பண்றேன்?
இரியா நீரியா பேச முடியாது, ரெண்டு நிமிஷம் தாயா நீ. இந்த ஆளுக்கு முத முத அஜித் படம் ரெட்டு படத்தில் நான் தான் க்ளோஸ்அப் எடுத்து இவரை அறிமுகப்படுத்தினேன்.
அது இப்ப சொல்லலைன்னா அந்த ஆள் மண்டை வெடிச்சிடும்.
இவரை முத முத அறிமுகப்படுத்தினேன்னு நான் தான்.
கவுண்டர், அது இம்மீடியட் கவுண்டர். ம் சொல்லு.
தெரியுமா உங்களுக்கு? அப்படியே வந்தார், வாங்கன்னு மதுரை கிளம்பி இப்போ இப்போ நீதாயா எழுத்து, நீதாயா இப்போ எழுத்து.
அதை விட்டுட்டு இப்போ இதை பத்தி பேச. Anjali take care.
So இந்த டிஸ்னிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அது டூ தௌசண்ட் நைன்டீனில் பண்ணது. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் திருப்பி எனக்கு விவேக் பிரதாப் எல்லாம் சேர்ந்து நீங்கள் வந்து பேசணும் அப்படின்னாங்க. ஸோ அந்த இதில் சஸ்டெயின் ஆகிருக்க ஒரு நல்ல விஷயமே நல்லாயிருக்கு. அப்போ பேசும்போது நல்லா இருந்துச்சு குரல், இப்போ வேறு மாதிரி பேசின ஆளே சரியில்லை அப்படின்னு இல்லாமல் இப்பையும் அதே குரலில் இந்த டிஸ்னியில் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் முஃபாசாவில் எங்கள் தலைவர், என் தம்பி அர்ஜுன், அப்புறம் ரோபோ செல்வன், vtv இவங்களோட பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த தமிழில் இந்த டிஸ்னியோட படத்துக்கு நான் பேசினது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒன்றா இருக்கும். இதுக்கடுத்து டாக்காவாக எடுத்தாலும் சரி, எங்கள் டீமோன் பூமாவாக எடுத்தாலும் சரி, டிஸ்னியில் அப்போ நான் இருப்பேன். அப்படியே இல்லாட்டியும் யாராவது டப்பிங் பேச வந்தால் அவங்கள நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, அந்த கேரக்டருக்கு நான் தான் பேசுவேன் அப்படின்னு உறுதியாக சொல்லி இந்த ஒரு
யங் ரஃபி ரஃபீக்கி அப்படின்ற கேரக்டர் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க நம்முடைய V T V sir. Actually V T V Ganesh sir meet பண்றது வரைக்குமே நான் யோசிச்சுட்டு இருந்தேன், படத்துக்காக தான் அவருடைய பேசுறாரு, அவரோட வாய்ஸ் வந்து அப்படி அந்த ஒரு டோன்ல எடுத்து பேசுறாரு அப்படின்ட்டு. பட் நிஜ லைஃப்லயுமே அப்படிதான் அப்படின்னு பா- அப்படி நேர்ல பாக்குறப்ப எனக்கு ரொம்ப எக்ஸைட் ஆயிடுச்சு. அதையும் தாண்டி இப்படி ஒரு அஹ், இந்த குழந்தைங்களுடைய ஃபிலிம்ல வந்து அவர் ஒரு கேரக்டர் பேசியிருக்காரு அப்படின்றப்போ I think அது இன்னொரு லெவல் எக்ஸைட்மெண்ட், எப்படி பேசியிருப்பாரு, how it would have turned out அப்படின்ட்டு. So how was your experience working with this sir?
இப்போ
இந்த அளவுக்கு இந்த இந்த படம் டிஸ்னி இது all over the world universe release இது. ஆனால் இந்த தமிழில் எடுத்துக்கின ஒரு strain, that means that Vivek ஒவ்வொரு வாய்ஸையும் பெக்குலியரான அது எடுத்து தனியாக அவங்கவுங்கள அப்ரோச் பண்ணி பேச வச்சது பெரிய விஷயம். Really hats off to Vivek. இது டிஸ்னியே தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி டிஸ்னிக்கு இன்னும் ஒன்று ஆகும், இது தமிழில் தான் பெரிய கலெக்ஷனும் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு அதில் மெனக்கெட்டு இருக்காங்கன்னு சொல்ல வரேன். ஏன்னா அது ஒரிஜினல் லைன்ஸ்லாம் பேசவே முடியாது. ஏன்னா ஆப்பிரிக்கனில் பாட்டி இருப்பாங்க, ஹக்கியா புக்கா பக்கியா ஜுக்கா அந்த ஆனால் கரெக்டாக பாடுறாங்க. பின்னாடி இருந்துட்டு சார் இன்ஜினியர் ரூம்லேருந்து, ஏங்க இந்த பாட்டை பாடிடுங்க ஒன்றுன்னா, எந்த பாட்டு? ஏன்னா அதில் வரும், கேட்டிங்கன்னா தமாஷா இருக்கும், ஆப்பிரிக்கன் லாங்குவேஜ். அதை பாட வச்சிட்டார். என்ன இது என்ன ஆகிப்போச்சுன்னா, ட்ராவலில் இருக்கும்போது ஃப்ளைட்டில் இது போட்டு நான் பாட்டுக்கு பாடினே இருக்கேன். பக்கத்தில் ஒரு பொண்ணு பேஜாராயிடுச்சு, இது என்ன லாங்குவேஜ் சார்னு. It's line king அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு மெமரி சிப்பில் ஏறிடுச்சு அந்த சாங்ஸ்லாம். ஸோ பசங்களுக்கு அப்போ எவ்வளோ கேட்சியாக இருக்கும் அப்படின்றது தெரிய வந்து. ஸோ இந்த படம் கண்டிப்பாக பெரிய ஹிட்டாகும். அதான் இந்த லாங்குவேஜஸில் நம்மளது தான் பின்னிடும். ஏன்னா அந்த மாதிரி சூப்பர் ஸ்டாருங்க பேசியிருக்காங்க, இன்க்ளூடிங் மீ. ஸோ அதனால இந்த கதையை இப்படி தான் பேசுமே தவிர்த்து இதை விட்டுட்டு நான் சினிமா எடுத்தேன் படுத்தேன் இதெல்லாம் வந்து இந்த ஸ்டேஜ் செக்கு இவர் போடலையா அவனாவது சிரிப்பான். வாங்குறதுக்கு முன்னாடியே பேங்க் அனுப்பிச்சிட்டு இருப்பான் அந்த ஆள். செக்கு வருதுடா டேய் அங்கே போய் நில்லுன்ட்டு. அந்த ஏன்னா இந்த ஆள் கேரக்டர் எனக்கு தெரியும் நல்லா, அதனால தப்பாக எடுத்துக்காதீங்க. சி ஆஞ்சலி உனக்கு இல்லை இல்லை Anjali thanks for thanks for every.
சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு தப்பாக எடுத்துக்காது.
Anjali கொஞ்சம் புடவையை தூக்கி கட்டுமா, தடுக்கி விழுந்துட போகிறேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது சார் பார்க்க. இப்படி போகிறாங்க, பின்னாடியே வருது ஒரு metre. நீங்கள் Okay
Thank you sir, thank you. இன்னும் எதுவும் பண்ணலையேன்னு நினச்சேன். Thank you sir, thank you. Mic அவங்க எடுக்குமா சார்?
இல்லை அதுவே இருக்கு.
அது வந்து மேட்சே ஆகாது. We had great legends. ஒட்டுமொத்தமாக சொல்லணும்னா சிவாஜி ஐயாவுடைய குரல் தான் எனக்கு வந்து ஆதர்சமான குரல்.
Nasser சார், நீங்கள் டூ டியில் வந்து ஒர்க் பண்ணுன்னு சொன்னீங்க. இப்போ வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இந்த கேரக்டர்லாம் வந்து பசங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்? ஏன்னா வந்து அப்போ வந்து டிஸ்னியில் வந்து அந்த மிக்கி மவுஸ் வச்சு டோட்டலாகவே டிவி சீரியல் மாதிரி பண்ணாங்க. இப்போ வந்து படமாக போடுறாங்க. இப்போ எப்படி எவ்வளோ சார் வந்து அஹ், குழந்தைங்களுக்கு பிடிக்கும்?
இல்லை, Ashok Selvan தான் சொன்னார், எல்லாருக்குள்ளேயும் ஒரு குழந்தை இருக்குன்னு. நீங்கள் நூற்று நூறு வயசாகட்டும் நூற்றி இருபது வயசாகட்டும் உள்ள ஒரு குழந்தை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது இது குழந்தைகள் படம் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜுராசிக் பார்க்காக இருக்கட்டும், இந்த மாதிரி அனிமேட்டட் ஃபில்மாக இருக்கட்டும், நிறைய பெரியவங்க தான் நிறைய பார்க்குறாங்க, கூட குழந்தைங்க போகுது. ஆக குழந்தைங்களுக்கு இந்த இந்த காலத்து குழந்தைங்களை கூட குழந்தைங்களுக்கு எங்களை விட நல்லாவே புரியும். ஸோ அவங்களுக்கு இந்த படம் ரொம்ப ஒரு புது அனுபவத்தை தரும். ஏன்னா இன்றைக்கி எங்களை விட நிறைய டெக்னாலஜிக்கலாக அவங்களுக்கு இதுவாக இருக்குது, என்ன ஒரு அறிமுகம் இருக்குது. ஸோ நிச்சயமாக அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. அது
ஸ்டேஜில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்க வந்து கவுண்டர் போட்டுக்கினாங்க ஸ்டேஜிலே. Singampuli சாரும் சரி அவங்களும் சரி ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுற மாதிரியே போகுது. என்னென்னா இப்போ வந்து அவங்க படத்தில் இருக்கும்போது அந்த ரெண்டு கேரக்டரு ரோபோ சங்கரும் சரி அவங்களும் Singampuli அண்ணனும் சரி கிண்டல் பண்ணுற மாதிரியே ஒரு விஷயம் பண்ணின்னு இருக்காங்க. ஆனால் வந்து அவங்க தொடர்ச்சியாக வந்து டப்பிங் கொடுத்துனே இருக்காங்க. அது எப்படி சார் பார்க்குறீங்க? ஏன்னா இவங்களுக்கு வந்து கேரக்டரே மாற மாட்டேங்குது. அதான் சார் கேட்குறேன். ஆமாம் சார். இல்லை என்னென்னா இப்போ நீங்கள் சொன்னீங்களே குழந்தைங்களா சொன்னீங்களா சார்?
ஓ சாரி சாரி, நான் சாருக்கான கேள்வி நினைச்சேன். ஆ சொல்லுங்க. சாரி.
இல்லை சார், குழந்தைங்களா இருக்கு பிடிக்கும்னு சொன்னீங்க. இங்கே ரெண்டு பேரும் குழந்தைங்களாவும் மாதிரியே கிண்டல் பண்ணீங்க, நாங்கள் கவுண்டர் போட்டுக்கினாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், இவங்க ரெண்டு பேருமா? அதான் சொன்னேனே, குழந்தைங்களா தான் இருக்கும் எப்போவுமே. தொண்ணூறு வயசானாலும் ஒரு குழந்தைங்களா இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் உட்காந்து அசைப்போடும் போது குழந்தைங்க நினைவுக்கு தான் வரும், ஐயோ அப்போ நல்லா இருந்துச்சு, இது நல்லா இருந்துச்சுன்னு. வளர வளரத்தான் நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஷனு டென்ஷனு எல்லாம். ஸோ அந்த குழந்தைத்தனம் இருக்கும். நீங்கள் பொதுவாக சொல்லுவாங்க, வயசு ஆக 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 நீங்கள் அறுபது வயசுக்கு மேலே போனீங்கன்னா எழுபது வயசு ஆகும்போது திரும்பியும் குழந்தையாக தான், குழந்தைக்கான அணுகுமுறை தான் மனசில் வரும். ஸோ அது பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் இதுதான். ரெண்டு குழந்தைங்களும் வந்து மேடையில் வந்து சண்டை போட்டுக்கிட்டது, சண்டை இல்லை விவாதம் பண்ணிக்கிட்டது. ஆ ம் தம்பிங்களை கேளுங்கப்பா.
இது வந்து ஹாலிவுட் நிறுவனம், பெரிய பெரிய பட்ஜெட் உள்ள கம்பெனி. சேலரிலாம் டாலரில் தருவாங்க. டிஸ்னி இதுக்கு எப்படி இருந்தது சேலரி இதெல்லாம்?
சேலரினா
சேலரி தான்.
திரும்ப கேளுங்களேன். இல்லை சும்மா கேளுங்க. நான் என்ன பேசுறேனோ அதுக்கான ஊதியத்தை கொடுத்தாங்க.
ஊழியத்துக்கு ஏற்ற ஊதியம் கொடுத்தாங்க.
அதுதான் எவ்வளோ டாலர் எவ்வளோ யூரோன்னு கேட்குறாங்க.
இல்லை, டாலர்லாம் இல்லை, நம்ம ஊர் காசு தான்.
நீங்கள் வந்து ஒரு ஊமையாவோ இல்லை வந்து அந்த வாய்ஸே இல்லாமல் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆஹா.
அதுக்கான இன்ட்ரெஸ்ட் இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பா இருக்கு சார்.
லயன் கிங்கை பற்றி கேளுங்க சார். அவரோட இல்லை, அதான் அவரே இது போட்ட டார்ச்சராக இருக்கும். அவர் வாய்ஸ் எப்படி இருக்கும்னாக்க, நான் இப்போ வண்டலூர் சூக்கு போனேன். போகும்போது அங்கே ஒரு சிங்கம் படுத்திருந்தது. என்னடானா அதுக்கு தண்ணி குடிக்கல, மூணு நாளாக ரொம்ப கடுப்பாக இருக்குன்னு. சரின்ட்டு கிட்ட போய் என்ன செஞ்சோம், ஒரு பக்கத்தில் ஒரு சின்ன பையன் ஒரு கல் எடுத்து அடிச்சுட்டான் அது மேலே. அப்படியே அதெல்லாம் பண்ண அது எழுந்து சும்மா வாயை தான் திறந்தது. அதோட சத்தம் இவர் வாய் திறந்தாலும் அதே சத்தம் வருது. பேசவே தேவையில்ல அவரு. அதனால அந்த எனக்கு நேராக அந்த சிங்கத்தோட சவுண்டு தான் வருது ஏன்றாரு. அப்படியே அதுவும் அந்த அன்னைக்கு அப்படியே பண்ணிச்சு. என்ன செஞ்சுட்டேன்னா ஃபோன் எடுத்துன்னு போல, இந்த டேப் பண்ணி தம்பிக்கு அனுப்பிச்சிருக்கேன்.
Nasser சார், இங்கே
டேய் உன் வாய்ஸ் அப்படியே இருக்குதுடா இங்க.
தமிழ் சினிமா அதை பற்றி யோசிக்கும்னாவது உங்களுக்கு தோணுதா?
ஆஹ் இது தயாரிப்பாளர்களும் அஹ் இய- இயக்குனர்களும் சொன்னோம்.
தயாரிப்பாளர் சங்கத்தில் கேட்க வேண்டிய கேள்வி சார் இது.
ஆஹ் இன்னைக்கு ஈவினிங் அவங்க பொதுக்குழு இருக்கு.
நாங்க நடிகருங்க, நாங்கள் என்ன செய்வார்?
இல்லை
இல்லை, அவரும் தயாரிப்பாளர் சங்கம், நானும் சங்கம்.
இல்லை இல்லை
பட் இவங்களாம் என்ன செய்வாங்க சார், நடிகர்கள். இங்கே கேட்டிங்கன்னா அதுக்கு பதில் கிடைக்காது. நீங்கள் நடிகர் சங்கத்துக்கு வாங்க, ஏன் நீங்கள் எடுக்கலைன்னா
இல்லை இல்லை உண்மையில வந்து இந்த புராண கதைகள், அஹ் இப்போ ஹாரி பாட்டர் வருது, அஹ் அப்புறம் லார்ட் ஆஃப் ரிங்ஸ் வருது, இதெல்லாம் நம்ம தான் பண்ணியிருக்கணும். ஏன்னா இந்த தொன்மையான புராணங்கள், அஹ் கதைகள்லாம் நம்ம கிட்ட தான் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் அவங்க எடுக்கிறாங்க. அஹ் ஒரு காலகட்டத்தில் நம்ம ஜெகன்மோகினி பண்ணோம், அப்புறம் வந்து அஹ் அந்த மாதிரி படங்கள்லாம் மாயா பசார் பண்ணோம். அஹ் அ- இப்போ தெரியல, இப்போ வேற ஒரு இதுக்கு போயிட்டு இருக்காங்க. நான் நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு சுழற்சி முடியும் போது திரும்பி அந்த மாதிரி படங்களுக்கு தான் நம்ம போவோம். இப்போதான் சரித்திர படங்களுக்கே திரும்பி இருக்கோம். அஹ் அதையும் தாண்டி நம்ம திரும்பி அந்த மாதிரி படங்களுக்கு வரும்ன்ற நம்பிக்கை தான் எனக்கு இருக்கு. வரும், கொஞ்சம் காத்திருக்க வேண்டியிருக்கும்.
சீச்சி சந்தோஷப்படுறேன்.
யார்?
எதையுமே ரசிக்கணுங்க. அவனுக்கு இருக்குதே நம்மளுக்கு இல்லையேன்னா அது பொறாமையாயிடும். அந்த அவருக்கு இருக்குதே அதை பார்த்து ரசிக்கணும். இப்போ ஆ
சார்.
ஆமாம்.
சரி, டிஸ்னிக்கு நன்றி. அண்ட் வந்திருக்கக்கூடிய பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் நன்றி. நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே நாங்கள் அந்த லயன் கிங் பண்ணதுனால எங்களுக்கு ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. ரெண்டாவது நம்மளுடைய ஆடியன்ஸுடைய பல்ஸுக்கு ஏற்ற மாதிரி என்ன பஞ்சஸ் போட்டால் சிரிப்பாங்க அப்படின்றது எங்களுக்கு தெரிஞ்சதுனால நிறைய ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க. அதுக்கு வந்து விவேக் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ஃபஸ்ட்டு இதுலேயே பார்த்தீங்கனாலுமே நிறைய என்னுடைய ஓன் டைலாக் தான் போட்டிருப்பேன். I am not a ஜீரோடா, I am a ஹீரோடா. அந்த ஏப்பம் விட்டு கேஸ் விடும்போது கூட உனக்கு முன்னாடி எனக்கு பின்னாடி இந்த மாதிரி நிறைய பஞ்சஸ் ஆன் ஸ்பாட்டில் போட்டதான். அதெல்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆகி குட்டீஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அதே மாதிரி இதுலேயும் நல்ல ஃப்ரீடம் கொடுத்தாங்க. ஸோ எங்களுக்கும் சரி, சிங்கம்புலி அண்ணனுக்கும் ரொம்ப ஈஸியாக இருந்தது.
Okay okay thank.